உலகளாவிய தமிழ்ச் சொந்தங்களே, tamilnadhiயின் அன்பு உறவுகளே, புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr அவர்களை உயிரென நேசிக்கும் அவரது பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilnadhiயின் சார்பில் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு pongal நன்னாள் வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம tamilnadhi பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய சிறப்புகள் குறித்து தான் இன்றைக்கு நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். எப்போதுமே எந்த விழாக்களிலும் பொன்மனச்செம்மலுக்கு பெரிய அளவில் ஈடுபாடு இருக்காது. pongal விழா, தமிழர் திருநாள் என்றால் அதை வந்து நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் மிக கோலாகலமாக கொண்டாடுவார். கிட்டத்தட்ட ஐம்பதுகள் தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாள் கொண்டாட்டத்தை அவர் மட்டுமல்ல, தன்னுடைய சகாக்கள், தன்னோடு பணிபுரிபவர்கள், தன்னுடைய குடும்பத்தார், உறவினர்கள், அண்ணன் குடும்பத்தார், இப்படி அனைவரையும் வரவழைத்து அவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி பரிசுகள் வழங்கி கொண்டாடுவதுதான் பொன்மனச்செம்மல் கடைபிடித்து வருவதை நாம் பார்த்துருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பொன்மனச்செம்மல் அவர்கள் கும்பகோணத்தில் நடைபெற்ற அந்த இன்பக்கனவு நாடகத்தின் போது அவர் அந்த நாடக காட்சியில் குண்டு கருப்பை தூக்கி மேலே எழுகிற போது கீழே விழுந்த அந்த கால் முறிவு ஏற்பட்டது. அந்த கால் முறிவு ஏற்பட்டு அவர் உடல்நல குறைவாக காலில் கட்டு போட்டு படுத்திருக்கிறார். இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் இரண்டு மாதம் முடிந்து ஜனவரியில் pongal வருகிறது. எல்லோருமே இந்த ஆண்டு pongal விழாவை கொண்டாடுவாரா தலைவர் என்கிற எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். எந்த நிலையிலும் இந்த pongal விழாவை நாம் கொண்டாடியே தீர வேண்டும் என்று அந்த கால் கட்டு போட்ட நிலையிலும் கூட எல்லோருக்குமே தன்னுடைய ramavaram தோட்டத்திலே பணிபுரிந்தவர்கள், தாய் இல்லத்தில் லைட் சாலையில் இருந்த அண்ணன் குடும்பத்தினர், சத்யா ஸ்டுடியோவிலே பணிபுரியும் ஊழியர்கள், மாம்பழம் அலுவலகத்திலே பணியாற்றும் ஊழியர்கள் எல்லோருக்குமே புத்தாடைகளை வரவழைத்து, அதில் என்ன ஒரு சிறப்புனா, ஆண்டுதோறும் அவர் பட்டாடை அணிவார். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்களை இறுதி வரையிலும் கண்ணின் இமை போல காத்து நின்ற நம்முடைய அன்னையார் வி என் janagi அம்மையார் அவர்களும் பட்டாடை அணிந்து எல்லோருமே ஒரு மகிழ்ச்சியான சூழலில் இந்த pongal விழாவை கொண்டாட வேண்டும் என்று சிறப்பாக சேலம் பகுதியிலிருந்து பட்டு புடவைகள், பட்டு வேஷ்டிகளை மொத்தமாகவே ஆர்டர் செய்து வந்து அங்கு பணியாற்றுகிற ஊழியர்கள் அனைவருக்கும் சமமாக வழங்கி தான் அதை கொண்டாடுவார். கொண்டாட்டம் என்பது உண்மையிலே pongal விழா என்றால் pongal விழா. அந்த பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளையும் பொன்மனச்செம்மல் தான் வாழுகிற அந்த ramavaram தோட்டத்திலே நடத்தி அந்த கலை நிகழ்ச்சிகளிலே வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கி தன்னை சந்திக்க வருகிற தன்னுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் அனைவருக்குமே பணம் கொடுப்பார்.
அந்த புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு வரிசையாக வந்து அவர்கள் வாங்கிட்டு போவாங்க. இந்த ஊழியர்களுக்கு தன்னுடைய உறவினர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுக்கிற போது ஒவ்வொரு அந்த உடைகளை கொடுக்கிற போது அவர் கைக்கு எவ்வளோ வருதோ அந்த பணத்தை எடுத்து அந்த உடையின் மேல் வைத்து வழங்குவது தான் அவருடைய வழக்கமாக இருக்கிறது. ஆமாம், சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஐநூறு ஆயிரம் என்று கிடைக்கும், சிலருக்கு இருநூறு முந்நூறு என்று கிடைக்கும். அப்படி எவ்வளவு கிடைக்கிறதோ அவ்வளவு மகிழ்ச்சியை அந்த ஊழியர்களும் பணியாளர்களும் உறவினர்களும் கொண்டாடுவார்கள். இந்த தமிழர் திருநாள் என்பது தமிழர்கள் கொண்டாடக்கூடிய மிகச்சிறந்த பண்டிகை என்பதை வலியுறுத்தும் விதத்தில் தான் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் ஆண்டுதோறும் தான் உயிரோடு இருந்த வரையிலுமே அந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி வந்தார். அவரிடம் பணியாற்றுகிற அவ்வளவு பேருமே இந்த pongal விழா வந்துவிட்டால் அவர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் சென்று விடுவார்கள். முதலமைச்சராக பொன்மனச்செம்மல் வந்த பிறகு இந்த விழாக்கள் இருக்காதோ என்று கூட அவர்கள் கருதினார்கள். ஆனாலும் அப்போதும் இந்த pongal விழாவை பொன்மனச்செம்மல் சிறப்பாகவே கொண்டாடி வந்திருக்கிறார் என்பதுதான் நாம் காலங்காலமாக பார்த்து வருகிறது. ஒரு முறை ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. பொங்கலுக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பு காரில் வெளியில் போகிற போது தோட்ட வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் கிழிந்த உடையோடு இருந்திருக்கிறார். உடனே கார் அந்த கேட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி காரை நிறுத்தி தன்னுடைய உதவியாளரை அழைத்து காதில் ஏதோ சொல்லுகிறார். அவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய வளர்ப்பு மகன் அப்புவிடம் சென்று, ஐயா இந்த தகவலை சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் உடனே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன செய்தார்கள் என்றால், அந்த தொழிலாளிக்கு கிழிந்த உடையோடு அங்கு தோட்டை வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த தொழிலாளிக்கு ஆறு செட்டு அவருக்கு அந்த பேண்ட்டு செட் புதிதாக எடுத்ததோடு, அவர்கள் வீட்டிலே குழந்தைகள் எத்தனை பேர், இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு பையன், அவர்கள் மனைவி, அவர்களுக்கு தேவையான உடையையும் வாங்கி கொண்டு போய் அன்று மாலையே பொன்மனச்செம்மலுடைய வளர்ப்பு மகன் அப்பு அவர்கள் கொண்டு போய் கொடுத்துருக்கிறாரு. தோட்ட வேலையை முடித்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்ற அந்த தொழிலாளி, இது மாதிரி கார்டன்லேருந்து வந்திருந்தாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க என்ற உடனே அவர் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விட்டார். ஒவ்வொரு ஆண்டும் pongal பண்டிகைக்கு அங்கு வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு மட்டும்தான் புத்தாடைகள் கிடைக்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு மனைவிகளுக்கு இந்த பொங்கலுக்கு என்ன புத்தாடை எடுப்பது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த அந்த தொழிலாளியின் மனதில் பால் வார்க்கக்கூடிய அளவிற்கு தொழிலாளிக்கு மட்டுமே கொடுத்து விட்டால் போதும் என்று கருதாமல் அவருடைய குடும்பத்திற்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு பரோபகாரமான மனப்பான்மை புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு உண்டு. இன்னொரு சம்பவம், அந்த ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது காலகட்டங்களில் ஒரு பட அதிபர் பொன்மனச்செம்மலுக்கு பேசிய தொகை கொடுக்காமலேயே இருந்திருக்கிறார். அவர் ஒரு பொங்கலை முன்னிட்டு வந்திருக்கிறார். அவர் வந்த தகவலை அறிந்து அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவரை கடுமையாக திட்டி, எந்த முகத்தோடு இங்கு வந்து நீ பார்க்க வந்தாய், நீ பேசிய தொகையை கொடுக்கல, மீதம் உள்ள படத்தையும் இன்னும் முடிக்கல, கால் ஷீட்டையும் வேஸ்ட் ஆகிட்ட என்று கடுமையாக திட்டி, அவன் பார்க்குற மனநிலையில் இல்லை, நீ போ என்று சொல்லியிருக்கிறார். இந்த தகவல் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு தெரிந்தவுடனே அவர் உடனடியாக தன் உதவியாளரை அழைத்து அந்த பட அதிபரை அழைத்து வா என்று சொல்லியிருக்கிறார். அதோடு அண்ணனை வீடு தேடி வந்த ஒருவரை, ஏனண்ணா நீங்கள் இப்படி திட்டி அனுப்புகிறீர்கள், வேண்டாம் அவர் வரட்டும் என்று அவரை வரவழைத்து அந்த பொங்கல் விழாவிலே ஒரு குதூகல மனப்பான்மையில் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் இருப்பார், எனவே நாம் கேட்கிற உதவி நமக்கு கிடைக்கும், நம்முடைய கோரிக்கைகளை அவர் ஏற்பார் என்கிற எண்ணத்தோடு தான் இந்த பட அதிபர் பொன்மனச்செம்மலை சந்திக்க சென்றிருக்கிறார். உடனே என்ன விஷயம் என்று கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய மகள் தவறிவிட்டார், அதனால் நான் திரைப்படத்தை தொடர்ந்து எடுக்க முடியாமல் போய் தாங்கள் பேசிய தொகையையும் கொடுக்க முடியவில்லை, உங்களிடம் இந்த விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டு செல்ல வேண்டும் என்றுதான் இருந்தேன் என்றவுடனே அவரை தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லி, நீங்கள் எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது படம் எடுத்தால் போதும், இதற்கு மேல் எந்த தொகையும் தர வேண்டாம் என்று ஆறுதல் சொல்லி அவரை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த தகவல் அறிந்து மரியாதைக்குரிய பொன்மனச்செம்மலுடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி அவர்கள், என்ன தம்பி இப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்னா நாம் எப்படி இவ்வளவு குடும்பங்களை நாம் சரி பண்ணணும் செய்யணும், இவ்வளவு செலவுகள் நாம் இருக்கோம், இவருக்கு கால்ஷீட்டை கொடுத்துட்டு பணமும் வேண்டான்னு சொல்லி இல்லைண்ணே, அவர் ஒரு மிகப்பெரிய சோகத்தில் இருக்கிறார், குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்பட்டு விட்டது, எனவே அவருக்கு நாம் இது போன்றவர்களுக்கு உதவுவதானா நம்முடைய கடமை என்று சொன்ன உடனே, சரி தம்பி உனக்கு எது விருப்பமோ அதை செய் என்று சென்றிருக்கிறார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் இந்த பொங்கலோடு தொடர்புபடுத்தி பொங்கல் காலத்தில் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார், மற்றவர்களை பொன்மனச்செம்மல் மகிழ்ச்சிப்படுத்துவார், இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்வோம் என்று பலரும் அந்தந்த காலகட்டங்களில் பிரச்சனைகளுக்கு உரியவர்களெல்லாம் சென்று அவருடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்று பதிவு. நாம் மீண்டும் பொன்மனச்செம்மலுடைய பெருமைகளை சிறப்புகளை அடுத்தடுத்து காண்போம். நன்றி, வணக்கம்.